நினைத்திருந்தால் அவர்கள் அடுத்து விரட்டி இருப்போம். யார் உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது? பிரசங்கம் செய்வது, ஒரு மத பிரச்சாரத்தை செய்வது அவருடைய அடிப்படை உரிமை. இங்கே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராமர் வேஷம் போட்டு, கிருஷ்ணர் வேஷம் போட்டு, அனுமார் வேஷம் போட்டு பிச்சை எடுத்துங்கிறான். ஏம்பா நீ பிச்சை எடுக்கிற நான் கேட்குறோமா? அதே போன்று சாய்பாபா போன வாரம் பத்திரிகையில் செய்தி வந்தது, சாய்பாபா ஊர்வலம் வாகனத்தை கொண்டு வருபவர்கள் வீட்டை பார்த்து கொண்டு அதற்கு பின்னாலே கொள்ளையடித்து சென்றிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அப்படி மத பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற சாய்பாபா ஊர்வலம் போகிறாங்க, திருப்பதிக்கு நடந்து போகிறாங்க, திருத்தணிக்கு போகிறாங்க. திருத்தணி அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடு நாங்கள் மறுக்கவில்லை, இங்கே பிரச்சாரம் செய்யலாமா அப்படி என்றால் இங்கே தான் திருத்தணி தான் வரலாற்று சிறப்பு மிகுந்த இந்த திருத்தணி நகரத்தில் தான் பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த கோயிலில் நான் சொல்லலை, அது கூட ஏற்கனவே ஒரு முறை கேஸ் போட்டான். நான் கோயிலில் சொல்ல, இந்த திருத்தணி நகரத்தில் தான் ஒருத்தன் சுரேஷ்னு ஒருத்தன் மகேந்திர லாட்ஜி ஓனர், அவனை குண்டாசில் போட்டாங்க. இது வரலாறு. வேறு எந்த கிராமத்தில் இல்லை, வேறு எந்த நகரத்தில் இல்லையா. திருத்தணி அறுபடை வீடு என்று சொல்லப்படுகிற இந்த நகரத்தில் தான் பிரார்த்தனைக்காக கேஸ் போட்டாங்க. ஏன் அண்மையில் திருத்தணி கோயிலில் உண்டி இல்லை, பெண்களெல்லாம் பணியாளர்கள் பேண்ட்டுக்கு, அதாவது புடவைக்குள்ள பேண்ட்டை போட்டுக்கின்னு அதில் பாக்கெட் தச்சு உங்களுடைய பணத்தை தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட இந்துக்களுடைய அந்த காணிக்கை பணத்தை கொள்ளையடித்தார்கள். அன்றைக்கு இருந்த டிஎஸ்பி மரியாதைக்குரிய விக்னேஷ் அவர்கள் பத்துக்கும் மேற்பட்டவர் இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று அறிவித்தார். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அந்த கொள்ளையர்கள் கைது செய்யப்படவில்லை. இதற்கெல்லாம் கண்டுபிடித்து இதற்கெல்லாம் போராடுவதற்கு துப்பில்லாத நகர பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள், இந்து முன்னணி என்று சொல்லப்படுபவர்கள் எப்படியாவது ஒரு விளம்பரம் வர வேண்டும் என்பதற்காக. ஆனால் காவல்துறைக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். காவல்துறை அவர்களை எச்சரித்து அனுப்பியிருக்கிறார்கள். இங்கே இருக்கிற திமுக அரசு பாரதிய ஜனதாவுக்கு சமரசம் செய்து கொண்டு போகிற காரணத்தால் தான் இப்படிப்பட்ட பொறுக்கிகள் எல்லாம், புறம்போக்கள் எல்லாம் அவர்களுக்கு துணிச்சல் இருக்கிறதா? இங்கே கள்ளச்சாராயம் பெருகி கொண்டிருக்கிறது, பிரார்த்தனை நடக்குது, கள்ளோடு மாத்திரம் இருக்கிறான், கட்டக்கத்தர் இருக்கிறான், ரவுடிசம் பண்ற இருக்கிறான், பிராந்தி பாட்டிலெல்லாம் கள்ளத்தனமாக விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் கேட்பதற்கு துப்பு இல்லாமல் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் ஒடுக்கப்படுவதை தடுக்கிற நோக்கத்தால் அவர்கள் கிறிஸ்தவர்களாக, இஸ்லாமியர்களாக, பௌத்தர்களாக மாறியிருக்கிறார்கள். இது அவருடைய அடிப்படை உரிமை, அரசியல் சாசனம் வழங்கியிருக்கிற உரிமை, புரட்சியாளர் அம்பேத்கர் பெற்று தந்த உரிமை. இந்த உரிமையை நீக்குகிற அதிகாரம் பிரதமருக்கும் கிடையாது, ஜனாதிபதிக்கும் கிடையாது, திருநாவுக்கரசுக்கும் கிடையாது, இங்கே இருக்கிற எபிக்கோ செல்வத்துக்கோ ரமேஷ் பாபுக்கு யாருக்குமே கிடையாது. ஆனால் உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? உங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சு துணிச்சல்? யாரை கேட்டு நீ உங்களுக்கு உண்மையிலேயே இது அறுபடை வீடு புனிதமான இடம் இங்கே பிரச்சாரம் பண்ணுகிறீங்களா? யாருன்னா உங்ககிட்ட வந்து கேஸ் கொடுத்தாங்களா? ஆனால் இதை அரசியல் செய்ய வேண்டாம். இந்த சாதாரண சில்லறை தரமான ஆட்களை, பெரிய ஆட்களை வேண்டாம் என்று நாங்கள் புகார் கொடுக்க விட்டுவிட்டோம். இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா தோழர்களே? அகில இந்திய தலைவராக, அகில இந்திய பொதுச்செயலாளராக இருக்கிற ஹெச் ராஜா, அவர் தான் தமிழ்நாடு கட்டுப்பாட்டு குழு இது குழுவினுடைய தலைவர். அவர் வந்து மூணு முறை திருத்தணி வந்திருக்கார். மூன்று முறை திருத்தணி பகுதிக்கு வந்து ஏதோ செவ்வாய் ஓரையில் அவருக்கு பூஜை பண்ணால் அவர் வந்து நாளைக்கு மந்திரி ஆகிட்டு வரான். அவர் எந்த எந்த எலெக்ஷன்லையும் ஜெயிக்க போகிறது கிடையாது. சாரணர் இயக்கத்தில் மட்டும், சாரணர் தேர்தலில் மட்டும் இல்லை, எம்எல்ஏ எம்பி எதுலையும் ஜெயிக்க மாட்டார். அந்த ராஜா வந்து தூண்டி விட்டு போயிருக்கார். உண்மையிலே இது கைது செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் ராஜாவையும் ராஜா தூண்டி விட்டு தான் முதல் முறை வர்றாரு. இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பை பரப்புகிறார். இரண்டாவது முறை வருகிறார், கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வெறுப்பை பரப்புகிறார். மூன்றாவது முறை வருகிறார், இசைவாணிக்கு எதிராக. நல்லா கேட்டுங்க, நம்முடைய சகோதரி கானா பாடகி இசைவாணி அவர்கள் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டு பண்ணாங்க. ஐ ஆம் சாரி ஐயப்பா, நாங்கெல்லாம் ஏன்பா உள்ளே வரக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு போட்டான், பெண்கள் எல்லாம் கோயிலுக்குள்ளே போனான்னு சொல்லி அந்த உத்தரவை அந்த உத்தரவை அமல்படுத்த சொல்லி, அப்பா ஐயப்பா நாங்கெல்லாம் ஏன் வரக்கூடாது, பெண்களெல்லாம் ஏன் வரக்கூடாது என்பதற்கு என்று ஒரு பாட்டு பாடி ஆறு வருஷம் ஆகுது. தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, ஏன் வெளிநாடுகளெல்லாம் சென்று ஐ ஆம் சாரி ஐயப்பா நாங்கள் உள்ளே வரது தப்பாப்பா என்று நாடு முழுக்க பாட்டை பாடினார். ஆறு வருடம் கழித்து வாங்கண்ணா, ஆறு வருடம் கழித்து இன்றைக்கு அதானியன் கிட்ட லஞ்சம் வாங்கிட்டாங்கன்னு சொல்லி அமெரிக்காக்காரன், நம்ம கூட சொல்லலை, அமெரிக்காக்காரன் வாரண்ட் போட்டான். அமெரிக்க கோர்ட் வாரண்டை பிறப்பித்திருக்கிறது. அதை திசை திருப்புற நோக்கத்தோடு இன்றைக்கு இங்கே திருத்தணிக்கு வருகை தந்த ராஜா தாழ்த்தப்பட்ட மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும், கிறிஸ்தவ கிறிஸ்தவர்கள் யார், இஸ்லாமியர்கள் யார், அவர் தாழ்த்தப்பட்ட மக்கள். அவர்கள் இங்கே இருக்கிற இந்து சேரி ஊர் என்று தொட்டால் தீட்டு பார்த்தால் பாவம் என்ற அந்த தீண்டாமை கொடுமையிலிருந்து விடுபடுவதற்காக அவர்கள் இஸ்லாமியர்கள் மாறினார்கள், அவர்கள் கிறிஸ்தவராக மாறினார்கள். யாராவது வந்து இங்கே இருக்கிற பிஜேபி கிட்டயோ இல்லை இங்கே இருக்கிற காவல் நிலையத்திலோ இங்கே இருக்கிற இந்து முன்னணி கிட்டோ இல்லை ராஜா கிட்டே போயிட்டு எங்களை இவங்கெல்லாம் துட்டு கொடுத்து பால் பவுடர் கொடுத்து இல்லை எங்களை வந்து லஞ்சம் கொடுத்து கிறிஸ்தவ மதத்தை மாற சொல்கிறாங்க, கத்தி வைக்கிறாங்க, துப்பாக்கி வைக்கிறாங்க, ரெக்கமெண்ட் கொடுத்தாங்களா? இல்லவே இல்லை. ஆனால் ஒரு விளம்பரத்துக்காக, அற்ப விளம்பரத்துக்காக இங்கே இருக்கிற பிஜேபியர்கள் ஆறா அந்த எச் ராஜாவுடைய தூண்டுதலின் பேரில், எச் ராஜாவினுடைய தூண்டுதலின் பேரில் கிறிஸ்தவர்களுக்கு தொந்தரவு கொடுத்திருக்கிறார்கள். ஏரி கால்வாயெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் மடக்கி வீடு கட்டார்கள் என்று சூமோட்டோவாக வழக்கு பதிவு செய்கிற சென்னை உயர்நீதிமன்றம் ராஜா மீதும் பிஜேபி மீதும் இங்க இருக்கிற இப்படி விளம்பரத்திற்காக, அற்ப விளம்பரத்திற்காக இப்படி மோசடியாக செய்து கொண்டிருக்கிற இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாளில் தலித் மக்கள் சார்பாக கோரிக்கை விடுக்கிறோம். யாருக்கும் எதற்கும் எந்த நேரத்திலும் தலித்துகள் அஞ்ச மாட்டோம், அஞ்ச போவதில்லை. தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்தவர்களும் ஒருங்கிணைந்து நிற்கிறோம். எங்களை தொட்டு பார்க்கிற தைரியம் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியல் சாசனத்தை தொட்டு பார்க்கிற தைரியம் இங்க இருக்கிற பிஜேபிக்கோ இங்க இருக்கிற ராஜாவுக்கோ கிடையாது என்பதை எச்சரிக்கை சொல்லுகிறேன். ஏன் இதே முன்னாள் இன்றைக்கு இருக்கிற மாநில தலைவராக இருக்கிற ம மரியாதைக்குரிய ஐபிஎஸ் அதிகாரி அண்ணாமலை அவர்கள் திருத்தணியில் இருக்கிற சிஎஸ்ஐ ஆலயத்திற்கு வருகை தந்தார். அங்கே இருக்கிற பாதிரிமார்கள் அவர் அன்போடு வரவேற்றார்கள், அவருக்கு சால்வை அணிவித்தார்கள். அதை வரவேற்கிற இந்த பிஜேபி இன்றைக்கு துண்டு பிரசுரம் கொடுக்கிற கிறிஸ்தவர்கள் மீது வன்மத்தை கக்குகிற இவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய முடியும். ஏன்னா அங்கே இன்னைக்கு கிறிஸ்தவ அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தார்களும் அவர்கள் தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், அவர்களை ஒருமையிலும் அவர்களை அசிங்கமாகவும் பேசியிருக்கிறார்கள், சிறை வைத்திருக்கிறார்கள். எனவே திருத்தணி காவல்துறை சூமோட்டாவாக இந்த வழக்கை பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டுகோள் விடுத்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அண்ணன் தங்கவேலு வாணிதாசன் அவர்கள் காட்டிய பாதையில் அவருடைய கொள்கைகளை தலித் மக்கள் முன்னும் இங்கே இருக்கிற அம்பேத்கர் இயக்கங்களும் என்றைக்கும் நாங்கள் தொடர்ந்து அவருடைய கொள்கைகளை பயணிப்போம். அவ எந்த நேரத்திலும் சனாதனத்துக்கு எதிராக இந்த பாசித இந்து மத மதவெறிகளுக்கு எதிராக இந்து மதம் இது இந்து மதவெறி இந்து மதத்தில் மட்டுமில்ல, அது கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் சரி, எதிர்த்து நின்று புரட்சி வழியில் போராடும் என்று இந்த நேரத்தில் சொல்லி இந்த நேரத்தில் வருகை தந்த அத்தனை பேருக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய்பீம். புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், ஐயா தங்கவயலார், ஐயா தங்கவயலார், புரட்சியாளர் அம்பேத்கர், கௌதம்.